Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் பல நடிகர்கள் அவங்களோட படத்தில் கார் சேஸ் பண்ணுற மாதிரி, கார் ரேஸ் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் நடிச்சிருக்காங்க. ரியல் லைஃப்லையும் பல பேர் கார் ரேசர்ஸாகவும் இருக்காங்க. அந்த வகையில் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தல அஜித்னு சொன்னாலே கார், பைக் ரேஸ் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். அந்த வகையில் நம்ம தல அஜித் இப்போ ரீசெண்டாக தக்ஷா டீம் கூட சேர்ந்து ஏர் டாக்ஸிலாம் கூட தயாரிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நடிப்பு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய விஷயங்களை நம்ம தல அஜித் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல அதே ரத்தம் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற டைலாக் ஒரு விஷயத்த சொல்ல தோணுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரொம்ப வைரலாக பரவிட்டு வருது. அது என்னன்னா, நம்ம தல அஜித்தோட ஒய்ஃப் ஷாலினி இருக்காங்கல்ல, அவங்களும் நம்ம தலையோட பையன் ஆத்விக், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ரீசெண்டாக ஷாப்பிங் போயிருக்காங்க. அது எங்கன்னு கேட்டிங்கன்னா, சென்னை ஃபினிக்ஸ் மாலில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போயிருக்காங்க. அதுவும் சென்னை ஃபினிக்ஸ் மாலில் இருக்கக்கூடிய ஒரு டாய் ஷோரூமுக்கு போயிருக்காங்க. அந்த ஷோரூமில் ஆத்விக் அவர்கள் பல பொம்மைகளை பார்க்குற மாதிரி விளையாடுற மாதிரியான வீடியோ தான் இப்போ வெளியாயிருக்கு. அதுலேயும் ஒரு ரிமோட் கார் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட அம்மா Shalini Ajith கிட்ட ஆத்விக் அடம்பிடிச்சிட்டு இருக்காரு. விளையாடுற காராக இருந்தாலும் சரி, அது ரேஸ் காராக தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஆத்விக் இப்பவே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரொம்ப வைரலாக பரவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க, வேட்டையாடு விளையாடு படத்தில் நம்ம டேனியல் பாலாஜியோட நடிப்பை யாராலையும் மறக்க முடியாது. என்னைக்குமே அந்த படத்தில் அவரோட ரோல் அப்புறம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்றா தான் இருக்கும். நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள் இப்போ ரீசெண்டாக தனுஷ் நடிப்பை வெளிவந்த வடசென்னை படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில டேனியல் பாலாஜி இப்போ Thalapathy sixty three படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆன்லைனில் அவர் பேரில் ஒரு ஃபேக் அக்கௌண்ட் ரெடி பண்ணி அவரோட ஃபோட்டோஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி விஷக்கிருமிகளுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக நம்ம டேனியல் பாலாஜி இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் என்னோட பிக்சர்ஸ் ஃபோட்டோஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, கண்டிப்பாக இது ஒரு ஃபேக்கான விஷயம் தான், அவ்வளவு கட்ஸ் இருந்தால் அவங்களோட நேம்ஸ் அண்ட் பிக்சர்ஸை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் டேனியல் பாலாஜி ட்வீட் போட்டிருக்காரு. இந்த விஷயம் இப்போ ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.